ஃபங்க்ஷன்ல என்ன தெரிஞ்ச மாதிரி காமிக்காத.
ஏன் அத்தை?
ஏ ஃபூல், அப்பதான் தாம்பூல பை தனித்தனியா தருவாங்க. இப்பெல்லாம் உஷாரா வீட்டுக்கு ஒரு தாம்பூல பை தான் குடுக்குறாங்க.
அத்தை, அப்ப அர்னால்டையும் கூட்டு போயிடலாமா?
இப்படிதான் போன ஃபங்க்ஷனுக்கு இட்டுன்னு போனேன், தாம்பூல பைய தராமலே ஓடிட்டான். நூறு ரூபா மொய் வைக்கிறோம், நல்லா சாப்பிட்டு வா.
அட அத்தை, நான் அதெல்லாம் நல்லா சாப்பிட்டுருவேன் அத்தை.
எங்க இவள காணோம்?
அத்தை, தாம்பூலம் எடுத்தீங்களா?
டன் டடை.
அத்தை, ஒரு வாரத்துக்கு தேங்காய் சட்னி தான். எடுங்க எடுங்க.
அம்மா, இத குடுத்துட்டு மொய் கவரை வாங்கி வந்துட்டா.
அத்தை, இன்னும் பதிமூணு ஃபங்க்ஷனுக்கு போகணும், டைம் இல்ல, வாங்க.
ஒரே நாள்ல எல்லா ஃபங்க்ஷனையும் வச்சு டார்ச்சர் பண்றாங்கம்மா.
வெயில் வேற.